ஒரு சூப்பர் டேஸ்டான இடிச்ச எலும்பு சூப். உடம்பெல்லாம் செம்மையாக வலிக்கும் போது, உடம்பு ரொம்ப டயர்டாக இருக்கிறப்ப இந்த மாதிரி வச்சு குடிச்சு பாருங்க. இளம் சூட்டில் குடிக்கும் போது ரொம்ப ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவீங்க. சாதத்தை குழைய வடித்து இந்த சூப் ஊற்றி சாப்பிடும் போது வேற லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். சளி இருமலுக்கெல்லாம் கூட ரொம்பவே நல்லது. எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு கை நிறைய உரிச்ச சின்ன வெங்காயம் எடுத்துக்கிறேன். சின்ன வெங்காயம் சேர்க்குற மாதிரி இருந்தால் ஒரு 15 போல் சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. பெரிய வெங்காயமாக இருந்தால் மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. இது கூடவே மீடியம் சைஸ் தக்காளி அரை தக்காளி அளவு சேர்த்துக்கிறேன். சின்ன தக்காளியாக இருந்துச்சுன்னா ஒரு தக்காளி கூட சேர்த்துக்கோங்க. தக்காளியை இந்த மாதிரி ரஃபாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே 10 பல் அளவுக்கு பூண்டு எடுத்துக்கோங்க. பூண்டோட தோல் உரிக்க தேவையில்லை. இது கூடவே விரல் சைஸ் இஞ்சி எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு பூண்டு சேர்க்குறோமோ அதே அளவுக்கு இஞ்சி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது கூட 4 பச்சை மிளகாய் எடுத்துக்கிறேன். காரத்துக்கு நம்ம பச்சை மிளகாயும் மிளகு மட்டும்தான் சேர்க்க போகிறோம். ஸோ பச்சை மிளகாய் வந்து நீங்கள் கம்மி பண்ணிவிட்டு மிளகு கொஞ்சம் ஜாஸ்தியாக கூட சேர்த்துக்கலாம். ஸோ உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முழு மிளகு சேர்த்துக்கிறேன். இது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நம்ம உரல்ல இடிச்சு தான் தாளிக்க போகிறோம். நான் என்னென்ன பொருள் போடுறேன் அப்படின்னு தெரியறதுக்காக இந்த மாதிரி ஒரு பவுலில் சேர்த்து காமிக்கிறேன். நீங்கள் டேரெக்டாக இடிக்கிற கல்லிலே கூட சேர்த்துக்கலாம். கடைசியாக இது கூட கொஞ்சமாக புதினா வச்சு இதை வந்து லைட்டாக இடிச்சு விட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். இடிக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் மிக்சர் ஜாரில் கொடுத்து அரைக்கிற மாதிரி இருந்தால் பல்ஸ் மோடில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக நைஸாக அரைச்சிடக்கூடாது. பல்ஸ் மோடில் கொடுத்து அரைச்சி எடுத்தால் தான் நம்ம இடிச்சு செஞ்ச மாதிரியான டேஸ்ட் வரும். இந்த சூப் வைக்கிறதுக்கு 1/4 கிலோ அளவுக்கு நாட்டுக்கோழி எடுத்திருக்கேன். நாட்டுக்கோழியில் சதை பகுதியாக இருக்கிறதெல்லாம் நம்ம குழம்புக்கு எடுத்துட்டு இந்த மாதிரி எலும்பாக இருக்கிறத மட்டும் 1/4 கிலோ தனியாக எடுத்து வச்சு இந்த மாதிரி இடிச்சு விட்டு எடுத்துக்கோங்க. நல்லா இந்த எலும்பு பகுதியெல்லாம் உடையிற மாதிரி இடிச்சு விட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் சூப்போட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எல்லா எலும்புகளையும் நல்லா இடிச்சு எடுத்தாச்சு. இப்போ குக்கர் அடுப்பில் வச்சு தாளிச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம இடிச்சு வச்சிருக்க இந்த மசாலாவை இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மசாலா நல்லா வதங்கும் போது ஒரு அருமையான வாசனை வரும். அந்த மாதிரி வாசம் வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பச்சை வாசனைலாம் போய் நல்லா வதங்கி வரும்போது வீடே கமகமன்னு அவ்வளோ மணமாக இருக்கும். அந்த மாதிரி நல்ல வாசம் வர்றது வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இடிச்சு வச்சிருக்க நாட்டுக்கோழியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நான் இன்னைக்கு நாட்டுக்கோழியில் செய்கிறேன். நீங்கள் வந்து பிராய்லர் சிக்கன்லையும் செய்யலாம். அதே மாதிரியே மட்டன் எலும்பு, பீஃப் எலும்பு இந்த மாதிரிலாம் கூட சேர்த்து செய்யலாம். எல்லாத்துலேயுமே சூப்பராக இருக்கும். நீங்கள் நார்மலாக இதில் குழம்பு வச்சு கொடுக்கும்போது வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்க, பெரியவங்க, வயசானவங்களாம் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி சூப்பாக வச்சு குடிக்கும் போது சூப்லேயே வந்து அதோட சத்தெல்லாம் நல்லா இறங்கியிருக்கும். ஸோ சூப்பாகவும் குடிப்பாங்க. கறியும் காரம் இல்லாமல் நல்லா வெந்து சாஃப்டாக இருக்கிறதுனால எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நாட்டுக்கோழி சேர்த்து இந்த மசாலாவோட நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா இது கூட தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சூப் எப்போதுமே கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். அதனால அதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. 2 சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. கூடவே 2 சிட்டிகை அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. வேற எதுவும் சூப் மசாலா இது கூட எக்ஸ்ட்ராவாக சேர்க்க தேவையில்லை. இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கொதி வர ஆரம்பிக்கட்டும். நான் இன்னைக்கு 1/4 கிலோ அளவு நாட்டுக்கோழி எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான அளவுகள் தான் சொல்லியிருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு கறி எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மற்ற பொருட்கள்லாம் சேர்த்து போட்டுக்கோங்க. நீங்கள் குக்கரில் செய்யறதுக்கு பதிலாக சட்டிலையும் செய்யலாம். நாட்டுக்கோழி கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்கும் அப்படின்றதுனால நான் வந்து குக்கரில் செய்கிறேன். நல்லா தலபுலன் கொதி வந்ததுக்கு அப்புறமா குக்கர் மூடி போட்டு விசில் போட்டுருங்க. இது ஒரு 4 விசில் போல் மிதமான தீயில வச்சு விட்டுக்கோங்க.
நாட்டுக்கோழி நம்ம இடித்து சேர்த்துருக்கனால நல்லா சூப்பராக பஞ்சு போல் வெந்து வந்திருக்கும். இப்போ ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறமா குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப் எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக ரெடியாக இருக்கு பாருங்க. உங்களுக்கு சளி இருமெல்லாம் இருந்துச்சுன்னா ஃப்ரெஷ்ஷாக மிளகு பொடியை பொடிச்சு இது மேலே தூவிட்டு நல்லா இளம் சூட்டில் குடிச்சிங்கன்னா சளி இருமெல்லாம் கப்புன்னு சரியாக போகும். வாரத்துக்கு 2 தடவை தொடர்ச்சியாக குடிச்சிட்டு வந்தோம்னா நோய் நொடியெல்லாம் இல்லாமல் ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். சாதத்தை நல்லா குழைய குழைய வடித்து நடுவில் நல்லா குழி பண்ணிட்டு இதை வந்து நல்லா தாராளமாக ரசம் மாதிரி ஊற்றி சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒன்ஸ் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணீங்கன்னா டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த ஹெல்த்தியான ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். எல்லா புகழும் இறைவனுக்கே. நன்றி.